இருக்கிறோம். அதுக்கு முதல்ல பொறுத்தருள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை உங்கள் திருவடியை பணிந்து வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் இன்னைக்கு வருகிற திட்டம் என்பது இங்கே வரணும் அப்படிங்கிற திட்டத்தில் இங்கே வரல. எங்களுக்கு வேறொரு பணியின் காரணமாக நாளை காலை நம்முடைய திருப்புவனம் பக்கத்தில் கல்வி மடை அப்படின்னு ஒரு கிராமம், அங்கே ஒரு ஒரு மிக பழமையான கோயில் ஒன்று நாளைக்கு பாலாலயம் செய்து இந்த திருப்பணி தொடங்குகிற பணி. மற்ற சன்னதிகள்லாம் ஏற்கனவே பண்ணிட்டாங்க. சுவாமி சன்னதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காலமாக அந்த திருப்பணி தடையாகவே இருந்தது. விநாயகருக்குரிய சன்னதி, முருகப்பெருமானுக்குரிய சன்னதி, அம்மைக்குரிய சன்னதி எல்லாம் கல் திருப்பணியாகவே பண்ணிட்டாங்க. சாமி மட்டும் சிதலமடைந்த அந்த கல் மண்டபத்தில் அப்படியே இருந்துட்டார், ரொம்ப காலமாக இருந்துட்டார். அவர் இப்போதான் திருப்பணிக்கு திருவருள் அனுமதி கொடுத்திருக்கிறது. எனவே நாளை காலை அந்த மூர்த்தியை பாலாலயம் பண்ணி எடுத்து வைக்கிற ஒரு வேலை அது.